Ho'oponoponoன்றது ஹவாய் நாட்டில் பல வருஷங்களாக கடைபிடிக்கக்கூடிய ஒரு பாரம்பரியமான சிகிச்சை முறை தான். பலவிதமான கஷ்டங்களும் கவலைகளோட இருக்கிறவங்களையும் இந்த சிகிச்சையை பயன்படுத்தி கியூர் பண்ணியிருக்காங்க. நம்மளோட லைஃப்லையும் ஒரு நாளை சமாளிக்கிறதுன்றது ரொம்ப கஷ்டமானது தான் இருக்கு. பலவிதமான குழப்பங்களும் மன அழுத்தங்களும் கஷ்டங்களும் டே லைஃப்ல இருக்க தான் செய்யுது. இந்த மன அழுத்தம், குழப்பம், கஷ்டம் இதெல்லாம் இல்லாத ஒரு நாளை தான் நாம் எல்லாருமே விரும்புகிறோம். அதுக்காக தான் இந்த Ho'oponopono உறுதிமொழிகளை நாம் இந்த வீடியோவில் கேட்க போகிறோம். இந்த உறுதிமொழிகளை தினமும் பிரபஞ்சத்துக்கிட்ட நாம் கேட்கறதுனால மன நிம்மதி நமக்கு ரொம்ப கிடைக்கும். ஈஸியாக மன அழுத்தங்களும் க்யூர் ஆகுது. ஆல்ரெடி Ho'oponopono அஃபர்மேஷனை பற்றின ஒரு வீடியோ நம்ம சேனலில் ரீசெண்டாக போட்டிருக்கோம். அதுக்கான லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். பார்க்காதவங்க இந்த வீடியோ முடிஞ்சதும் அதை போய் பாருங்க. மெயின் விஷயமா ஒரு 4 வார்த்தைகளை தான் திரும்ப திரும்ப இந்த ஹவாய் நாட்டு மக்கள் பயன்படுத்துகிறாங்க. அது என்னெல்லாம்னா, ஐ ஆம் சாரி, என்னை மன்னிக்கவும், ப்ளீஸ் ஃபர்கிவ் மீ, தயவு செய்து என்னை மன்னிக்கவும், thank you, நன்றி, I love you, நான் உன்னை நேசிக்கின்றேன். இந்த 4 வார்த்தைகளையும் பேஸ் பண்ணி தனித்தனியா உங்க மன அழுத்தத்தை நீக்க ஒரு சில உறுதிமொழிகளை நான் உங்களுக்கு சொல்ல போறேன். நீங்களும் அதை கேட்டு மனசுக்குள்ளாடி என் கூடவே சொல்லிட்டு வாங்க. இந்த வீடியோ கேட்டு முடிக்கும் போது உங்க கவலைகள், கஷ்டங்கள், மன அழுத்தம் எல்லாமே மாறி நீங்க ஒரு புதிய பிரபஞ்ச சக்தியோட மாறுவீங்க. Let's begin. என்னை மன்னித்து விடு பிரபஞ்சமே. எனது தவறுகளுக்காக என்னை மன்னிக்க விரும்புகிறேன். நான் செய்த தவறுகளை திருத்த வேண்டுமென்று உணர்கிறேன். இனி சுத்தமாக இருக்க விரும்புகிறேன். என் தவறுகளை நானே உணர்ந்து கொள்கிறேன். என் அறியாமைக்கு என்னை மன்னிக்கின்றேன். நான் தவறாக செயல்பட்டிருந்தால் என்னை மன்னிக்கவும். என் சுயநலத்திற்காக என்னை மன்னிக்கவும். நான் நேர்மையற்று போயிருந்தால் என்னை மன்னிக்கவும். என் சொற்களால் உன்னை காயப்படுத்தியதற்காக என்னை மன்னிக்கவும். நான் அன்பின்றி நடந்து கொண்டதற்கு என்னை மன்னிக்கவும். உன்னை கேள்வி கேட்டதற்கு என்னை மன்னிக்கவும்.
எனது கோபத்திற்காக என்னை மன்னிக்கவும். உன்னை புரிந்து கொள்ளாததற்காக என்னை மன்னித்துவிடு பிரபஞ்சமே. எனது பிழைகளுக்காக என்னை மன்னிக்கவும். பிரபஞ்சத்தின் அன்பை காப்பாற்ற தவறியதற்காக என்னை மன்னிக்கவும். உன்னை பின்பற்ற தவறியதற்காக என்னை மன்னிக்கவும். நான் தந்த வேதனைகளுக்காக என்னை மன்னித்துவிடு. நான் பொய்களால் பலரையும் காயப்படுத்தியதற்காக என்னை மன்னிக்கவும். எனது அனைத்து கோரிக்கைகளுக்காக என்னை மன்னிக்கவும். உன்னை விடுத்து சென்று விட்டதற்காக என்னை மன்னிக்கவும். நான் உன்னை முற்றிலும் புரிந்து கொள்ளாமல் விட்டதற்கு என்னை மன்னிக்கவும். உன்னை மதிக்காமல் விட்டதற்கு என்னை மன்னிக்கவும். உன்னை நம்பாமல் இருந்ததற்கு என்னை மன்னிக்கவும். நான் எதையாவது தவறாக செய்திருந்தால் அதை மன்னிக்கவும். உன் நம்பிக்கையை புறக்கணித்ததற்கு என்னை மன்னிக்கவும். என் கனவுகளை மறந்ததற்கு என்னை மன்னிக்கவும். உன்னிடம் பொய் சொன்னதற்கு என்னை மன்னித்துவிடு பிரபஞ்சமே. இனி அனைவரிடமும் உண்மையான அன்புடன் இருக்க விரும்புகிறேன். எல்லோரிடமும் எனது உறவை வலுப்படுத்துவேன். இனி எல்லோரிடமும் மனசாட்சியோடு நடப்பேன். உன்னிடம் அர்த்தமுள்ள உறவை காத்துக்கொள்கிறேன். இனி என் நலனுக்காக நிற்க விரும்புகிறேன். இனி எனது குடும்ப உறுப்பினர்களை மதித்து நடப்பேன். இனி அனைவரின் மனதிலும் அமைதி நிலைநிறுத்த முயற்சிக்கிறேன். அனைவரது மனதிலும் மகிழ்ச்சியை உருவாக்குவேன். மற்றவர்களை நேசிக்க நான் கற்றுக்கொள்கிறேன். எனது எல்லாவித பிழைகளையும் திருத்த முயல்கிறேன். நான் கேட்ட அனைத்திற்கும் எனக்கு தயவு செய்து மன்னிப்பு கொடுத்துவிடு. உன்னால் கிடைத்த அருளை பயன்படுத்தாததை மன்னித்துவிடு பிரபஞ்சமே. உன்னால் தரப்பட்ட அருளுக்கும் வளத்திற்கும் நான் நன்றி கூற மறந்ததற்கு வருந்துகிறேன். நீ செய்த நன்மையை அவமதித்ததற்கு தயவு செய்து என்னை மன்னித்துவிடு பிரபஞ்சமே.
உன்னை முழுமையாக மதிக்காமல் இருந்ததற்கு நான் மிகவும் வருந்துகிறேன். என் குறைகளுக்காக உன்னிடம் வருந்துகிறேன். பிரபஞ்சம் எனக்கு தந்த இந்த பேராற்றலுக்காக நன்றி. என் தவறுகளை புரிந்து அவற்றை மாற்ற விரும்புகிறேன். என் கடந்த கால பிழைகளுக்கு நான் மிகவும் வருந்துகிறேன். நான் தந்த அனைத்து கஷ்டங்களையும் தயவு செய்து மன்னித்துவிடு. உன்னால் என் வாழ்க்கையை மாறும் என்பதை மறந்து விட்டதற்காக என்னை மன்னித்துவிடு பிரபஞ்சமே. உனது சக்திகளை மதிக்காமல் விட்டதற்கு என்னை மன்னித்துவிடு. உன் அருளை புரியாமல் விட்டதற்கு என்னை மன்னித்துவிடு. உன்னிடம் நான் நன்றி சொல்லாமல் இருந்ததற்கு என்னை மன்னிக்கவும். என் அடங்காத எண்ணங்களை சீர்படுத்த உன்னிடம் மன்னிப்பு கேட்கிறேன். உன் ஒளியை மறந்ததற்கு தயவு செய்து என்னை மன்னித்துவிடு. உன் வழிகாட்டுதல்களை கைவிட்டதற்கு என்னை மன்னிக்கவும். உன்னிடம் பெற்ற சக்திகளை சரியாக பயன்படுத்தாமல் விட்டதற்கு என்னை தயவு செய்து மன்னிக்கவும். உன்னால் எனக்கு தரப்பட்ட வாய்ப்புகளை கைவிட்டதற்காக என்னை தயவு செய்து மன்னித்துவிடு. என்னை இதுவரை திருத்தி சரி செய்த பிரபஞ்சத்திற்கு நான் மிகவும் நன்றி உள்ளவனாக இருக்கிறேன். பிரபஞ்ச பேராற்றலுக்கு நன்றி கூறுகிறேன். என்னை முழுமையாக குணப்படுத்திய உனக்கு என் இதயம் கனிந்த நன்றி. என் மனதின் அமைதிக்கு நான் நன்றி கூறுகிறேன். நான் பெற்ற அனைத்து அனுபவங்களுக்கும் நான் நன்றி கூறுகிறேன். என் மனதை துலக்கும் சக்திக்கு நான் நன்றி கூறுகிறேன். எனக்கு வழிகாட்டும் சக்திக்கு நான் நன்றி கூறுகிறேன். என்னை அழகாக மாற்றியமைத்த சக்திக்கு நான் நன்றி கூறுகிறேன். என்னை ஆசீர்வதிக்கும் ஒவ்வொரு தருணத்திற்கும் நன்றி. என் உள்ளத்தின் அமைதிக்கு நான் நன்றி கூறுகிறேன். என்னை சுற்றி உள்ளவர்களுக்காக நான் நன்றி கூறுகிறேன். எனது மன அழுத்தத்தை மாற்றியதற்காக பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகிறேன். எனது கஷ்டங்கள் அனைத்தும் மாறியதற்காக பிரபஞ்சத்திற்கு நன்றி. என்னை செல்வமாக மாற்றிய பிரபஞ்சத்திற்கு நன்றி.
எனக்கு கிடைத்த உடல் நலத்திற்காக நான் நன்றி கூறுகிறேன். என்னை அரவணைத்த அன்புக்கு நான் நன்றி கூறுகிறேன். எனக்கு வளம் தந்து என்னை வளர்த்த சக்திக்கு நான் நன்றி கூறுகிறேன். இந்த காணொலியை காண செய்த பிரபஞ்சத்திற்கு நான் நன்றி கூறுகிறேன். என் வாழ்க்கையை மாற்றி அமைத்து தந்த பிரபஞ்சத்திற்கு நான் நன்றி கூறுகிறேன். எனக்கு ஒவ்வொரு நாளும் பிரபஞ்சம் கற்றுத்தந்த பாடங்களுக்கு நான் நன்றி கூறுகிறேன். எனக்கு கிடைத்த ஆதரவுக்கும் பரிவுக்கும் நன்றி. என்னை நேசிக்கும் அனைவருக்கும் நான் நன்றி கூறுகிறேன். எனக்கு கிடைத்த அனைத்து நல்ல வாய்ப்புகளுக்கும் நன்றி கூறுகிறேன். என்னை வெளிப்படுத்திய பிரபஞ்ச சக்திக்கு நன்றி. எனது வாழ்க்கையின் ஒவ்வொரு சுவாசத்திற்குமே நான் நன்றி கூறுகிறேன். நான் உன்னை மிகவும் நேசிக்கின்றேன். அனைவரையும் மனதார நான் நேசிக்க விரும்புகின்றேன். உன்னுடைய எண்ணங்களை நான் நேசிக்கின்றேன். நீ செய்து வரும் நன்மைகளுக்காக நான் உன்னை மிகவும் நேசிக்கின்றேன். உன் செயல்களை தினமும் வியப்பாக வியந்து பார்க்கின்றேன். காலை முதல் இரவு நேரம் வரை என்னை காப்பாற்றி வருகின்ற பிரபஞ்சத்திற்கு நன்றி. உன்னிடம் நான் கொண்ட அன்பை அறிவிக்கின்றேன். உன் ஆன்மாவை அன்புடன் இணைத்துக் கொள்கிறேன். உன்னை முழுமையாக எனது வாழ்க்கையில் வரவேற்கிறேன். உன்னிடம் இருக்கும் ஒளியை நான் நேசிக்கின்றேன். நீ எனக்கு செய்யும் ஒவ்வொரு செயல்களையும் நான் மிகவும் நேசிக்கின்றேன். என்னை பெரும் செல்வந்தனாக மாற்றியதற்கு நான் பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகிறேன். தற்போது எனது மனநிலை மாறுகிறது. உன் உயரிய எண்ணங்களை நான் மிகவும் நேசிக்கின்றேன். நான் அன்பை அணைத்துக் கொள்கின்றேன். உன்னால் எனக்கு கிடைக்கும் சக்தியை மிகவும் நான் நேசிக்கின்றேன். உன் ஆழமான உணர்வுகளை நான் நேசிக்கின்றேன். உன் தன்னம்பிக்கையை நான் மிகவும் நேசிக்கின்றேன். உன்னுடைய எண்ணங்களை நான் கவனத்துடன் நேசிக்கின்றேன்.
நீ தினந்தோறும் எனக்கு தரும் வெற்றிகளை நான் நேசிக்கின்றேன். நான் உன்னுடன் இருப்பதையே தினமும் நேசிக்கின்றேன். நான் என்னை முழுமையாக காதலிக்கின்றேன். என் மனநிலை அமைதியாக மாறுகிறது. நான் எனது மனதின் அமைதியை தேர்வு செய்கிறேன். உன்னை என் வாழ்நாள் முடியும் வரை நேசித்துக் கொண்டே இருப்பேன். நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நம்புறேன். பயனுள்ளதா இருந்தா கமெண்ட்ல சொல்லுங்க நண்பா. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை Subscribe பண்ணுங்க. அப்போதான் இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். நன்றி.